ரேஸ்கோர்ஸ் நடைபாதையை ஓவிய வீதியாக மாற்றிய கலைஞர்கள். கோவை எனறாலேகொண்டாட்டத்திற்கு பெயர் பெற்றது என்பதை அனைவரும் அறிந்த விஷயம். அது போராட்டமானாலும் சரி, கொண்டாட்டமானாலும் சரி, கொங்கு தமிழில் வரவேற்கும் அழகே தனி. அப்படிப்பட்ட கோவைக்கு பெருமை சேர்க்கும் வகையில் ஒவ்வொரு வருடமும் கோவையை பெருமைப்படுத்தும் வகையில் கோவை விழா களைகட்டும். ஆடல், பாடல், விளையாட்டு என்று அதன் ஒரு பகுதியாக கோவை ரேஸ்கோர்ஸ் நடைபாதையில் ஆறு, ஏழு ஆகிய இரண்டு தேதிகளில் ஓவிய சந்தையால் ரேஸ்கோர்ஸ் ஓவியங்களின் அலங்காரத்தால் அந்த பகுதியே திருவிழா கோலம் பூண்டது. தமிழகம் மட்டுமல்லாது கேரளா, ஆந்திரா, கர்நாடகம் மாநிலங்களில் இருந்து ஓவிய கலைஞர்கள் தங்கள் படைப்புகளை மக்கள் பார்வைக்கு வைத்துள்ளனர். களைகட்டத்திற்குகோயமுத்துார் விழாவின் ஒரு பகுதியாக கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் ஓவிய வீதி என்ற ஓவிய சந்தை துவங்கியது. இதில் தஞ்சாவூர் ஓவியங்கள், கேரள பாரம்பரிய ஓவியங்கள், மதுபனி பழங்குடி ஓவியங்கள், நவீன ஓவியங்கள், இயற்கை காட்சிகள், நிலக்காட்சிகள், விலங்குகள், மணல் ஓவியங்கள் என ஏராளமான ஓவியங்கள் இடம்பெற்றுள்ளன. ஓவியங்களை விலை கொடுத்தும் வாங்கலாம். கடந்த எட்டு வருடங்களாக இந்த ஓவிய சந்தையில் மிக அழகான கற்பனைகளுக்கு உயிர் கொடுத்து தன் படைப்புகளை கண்காட்சியில் வைத்துள்ளன. கோவையை சேர்ந்த பெண் பூஜாவை சந்தித்தோம். அப்போது அவர் கூறும்போது,
I'm Pooja. நான் ஒரு செல்ஃப் டாட் ஆர்டிஸ்ட். நான் கோயம்புத்தூர் அண்ட் திருப்பூரில் வந்துட்டு நிறையா ஆர்ட் ஒர்க்ஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். நிறையா எக்ஸ்போஸ் கண்டக்ட் பண்ணியிருக்கேன். அண்ட் லைக் இது எல்லாமே ஸ்க்ராட்ச்லேருந்து நான் கொண்டு வந்த ஆர்ட் ஒர்க்ஸ் நிறையா இருக்குது. I work with different mediums and நான் ஒரு acrylic artist basically, and canvas, like shoes and வுட்ஸ்லலாம் வந்துட்டு கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்கேன்.
எவ்வளோ வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க?
எயிட் இயர்ஸாக நான் பண்ணியிருக்கேன்.
இந்த கலைப்படைப்புகளை படைப்பதன் மூலம் மனதுக்கு மகிழ்ச்சியை தருவதாகவும், தான் படைத்த படைப்புகளை மக்கள் பார்த்து அதை பாராட்டும் போது கிடைக்கும் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை என்றார்.